When you say coalition government, BJP led or BJP included coalition government in 26. That's what you're predicting.
Sir, yes, sir. But look at the Anna University case, sir. Vijay came out, he went and met the governor, protested the issue. PMK came, protested. ADMK came, protested. BJP protested. Seeman came out and protested. This issue, we never took political side. The common cause is emerging. Let us wait and see, sir.
Can Annamalai work with all the parties?
Sir, I'm a small man in the party, sir. And end of the day, it is my leaders and they know what is right for the party. Cadres know what is right. We also know what is right. It's a combined decision, sir. And whatever is good for BJP, we will do it, sir.
இவங்களுடைய ஒற்றை நோக்கமே இவங்களுடைய பதவியை பாதுகாக்கிறதாங்க. அண்ணாமலையா இருக்கட்டும், சௌமியா அன்புமணியா இருக்கட்டும், சீமானா இருக்கட்டும், அதிமுகவா இருக்கட்டும், இந்த 4 பேருடைய போராட்டத்திற்கு பின்புமே ஒரு அரசியல் இருக்கு. நீங்க அண்ணாமலையை முதல்ல எடுத்துக்கோங்களேன். tamil nadu பாஜக மாநில தலைவருக்கான போட்டி என்பது நடந்துகிட்டு இருக்கு. இன்னும் 10 நாட்கள்ல யார் அடுத்த மாநில தலைவர்னு சொல்லி வந்துருவாங்க. பாஜக மேலிட பொறுப்பாளரை கொண்டு வந்துட்டாங்க. டெல்லி வரைக்கும் tamilisai போய் லாபி பண்ணிட்டு இருக்கிறாங்க. எப்படியாவது நாம மறுபடியும் இந்த பதவியில நீடிக்கணும் அப்படின்றக்காண்டி தான் அண்ணாமலை சம்பந்தமே இல்லாம சாட்டையடி போராட்டத்தை நடத்தினாரு. நம்ம எல்லாம் நக்கல் பண்ணோம் தெரியுமா? அந்த சாட்டையடி போராட்டத்திற்கு பின்னணியான காரணம் என்ன அப்படின்னா, அப்படி சாட்டை அடிச்சாதான் பாஜக, அதை ஓட்டு போடக்கூடிய பாஜக தொண்டர்களும் சரி, பதவியில் இருக்கவங்களும் சரி, அண்ணாமலை மீது ஒரு சிம்பத்தி கிரியேட் ஆகும் அப்படின்றக்காண்டி தான். இவ்வளவு ஏன் இன்னைக்கு பாஜக மகளிர் நடத்தக்கூடிய அந்த பொறுப்பு குஷ்புக்கு எப்படிங்க ஒப்படைக்கப்பட்டுச்சு? நேற்றை கூட நம்ம ஒரு வீடியோ தெளிவாக வெளியிட்டோம். அதாவது மாலை முரசுடைய செய்தியாளர்கிட்ட குஷ்பு என்ன சொல்றாரு, என்னை எந்த நிகழ்ச்சிக்குமே கூப்பிட மாட்டாங்க, அண்ணாமலை தான் காரணம் அப்படின்றாரு. அப்படி குற்றம் சாட்டிய குஷ்புவை ஒரே நாள்ல மகளிர் அணி போராட்டத்திற்கு தலைவியா நியமனம் பண்ணி இந்த போராட்டத்தை நடத்துங்கன்னு சொல்லி அண்ணாமலை சொல்வதற்கான காரணமே தன்னுடைய மாநில தலைவர் பதவிக்கு எல்லோரும் ஓட்டு போடணும் அப்படின்றக்காண்டி தான். இத்தனைக்கும் அண்ணாமலை எந்த அளவுக்கு இறங்கியிருக்காரு அப்படின்னா, தன்னுடைய மாநில பதவி கிடைக்கணும் அப்படின்றக்காக அதிமுகவுடைய கூட்டணி வைப்பதற்கான முயற்சிகளை ஈடுபட்டுக்கிட்டு இருக்கிறாருங்க. அதாவது சீனியர் லீடர்ஸ் எல்லாம் அதிமுகவோட கூட்டணி அமைக்கணும்னு நினைக்கிறாங்க. அண்ணாமலைன்ற ஒரே ஒரு ஆளோட ஈகோனால தான் பழனிசாமி நம்ம கூட கூட்டணி வைக்க மாட்டாரு அப்படின்ற ஒரு பிம்பத்தை மாற்றி அமைக்க வேண்டும் என்பதற்காக தான் இந்த மிகப்பெரிய போராட்டத்தை மாதிரி நடத்தி என்னோட ஈகோவை விட திமுக ஆட்சியை அகற்றணும், அதற்காக நான் அதிமுகவோட கூட்டணி அமைக்கிறேன்ற ஒரு பில்டப்பை உருவாக்குவதற்கு தான் அண்ணாமலை இப்படியான போராட்டத்தை பண்றாரு. இதை உறுதிப்படுத்தும் விதமாக கடந்த டிசம்பர் 29ஆம் தேதி மாலில் அதிமுகவினர் ஒரு போராட்டத்தை பண்றாங்க. அந்த போராட்டத்தை தன்னுடைய ட்விட்டர் பக்கத்தில் பகிரக்கூடிய அண்ணாமலை அதிமுக ஐடி விங்க்கு வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதிவு எழுதுறாரு. இதெல்லாம் எதற்காக அப்படின்னா, இந்த விவகாரத்தை வச்சு அதிமுக கூட்டணியை கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா சீனியர் லீடர்ஸ் நமக்கு ஓட்டு போட்டுருவாங்க, நம்ம மீண்டும் மாநில தலைவருக்கு வந்துடலாம், தேசிய பாஜக தலையுமே நம்ம மாநில பதவிக்கு வருவதை எதிர்க்க மாட்டாங்க, ஏன்னா அதிமுகவோட கூட்டணி போவதற்கு அண்ணாமலை தயாராகி விட்டார் அப்படின்ற ஒரு பிம்பத்தை ஏற்படுத்துவதற்கு தான் இவ்வளவு பெரிய பில்டப்பை அண்ணாமலை திரும்ப திரும்ப பண்றாரு.
அதிமுகவுடைய போராட்டத்திற்கும் இதுதாங்க காரணம். இந்த பிஜேபியோட கூட்டணி அமைச்சா தொண்டர்களை ஏத்துக்கிற மாட்டாங்கன்றதுக்காக பெரிய ஒரு போராட்டத்தமாக இதை மாற்றி மீண்டும் கூட்டணி அமைப்பதற்கு தான் இவங்க சூழ்ச்சியை பண்றாங்க. அதிமுகவுடைய சீனியர் மினிஸ்டர் ஒருத்தர் தேசிய பாஜக தலைமை கிட்ட நாங்கள் இன்னும் பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு தான் இருக்கோன்றாங்க. நேற்றைக்கு கூட ஜெயக்குமார் என்ன சொல்றாரு, அண்ணாமலை எங்களை பாராட்டணும்னா முன்னாடி இருந்தே பாராட்டிருக்கணும், நாங்கள் தான் வந்து ஒரு எதிர்கட்சியாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலையை எதிர்க்கக்கூடிய அதே ஜெயக்குமார் பணிந்து பேசக்கூடியதை பார்க்கிறோம். அப்போ இவங்க கூட்டணி வைப்பதற்கு இவ்வளவு பெரிய பில்டப்பை இந்த பாஜகவும் சரி அதிமுகவும் சரி பண்ணுவதை புரிஞ்சுக்கிற முடியுது. அடுத்து சீமான், வருண்குமார் IPS அந்த பேட்டி, அதாவது ஒரு தொழிலதிபர் மூலமாக எனக்கு மன்னிப்பு கேட்கிறேன், சனியா சந்தித்து பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சீமான் ஒரு தூது விட்டாருன்னு சொல்லி செய்தியாளர்களை சந்திக்கும் வரைக்கும் சீமான் இந்த விஷயத்துல போராட்டம் பண்ணாரா? ஆனால் வருண்குமார் IPS இந்த பேட்டியை கொடுத்த உடனே பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் திடீர்னு நாம் தமிழர் கட்சி தலைமையில் ஒரு போராட்டம், சீமான் கைதாகிறாரு. என்ன இந்த பிரச்சனையிலேருந்து நம்மளுடைய தொண்டர்களை நம்ம பக்கம் திசை திருப்பணும் அப்படின்றக்காக தான். இதே மாதிரி தாங்க பாமகவுடைய சௌமியா அன்புமணியும் ஏற்கனவே ராமதாசுக்கும் அன்புமணிக்கும் மிகப்பெரிய பிரச்சனையா மாறிடுச்சு. இன்று வரைக்கும் அன்புமணி பனையூர் அலுவலகத்தில் வச்சுதான் மாவட்ட செயலாளரை சந்திச்சுட்டு இருக்கிறாரு. இன்னொரு பக்கம் ராமதாஸ் நேற்றைக்கு பிரஸ் மீட்டை கூட்டி முகுந்தன் தான் அடுத்த இளைஞரணி தலைவர்னு சொல்லி அறிவிச்சிட்டாரு. அப்ப இவங்களுக்கு நடந்த அந்த சண்டையில் பேச்சுவார்த்தை சுமூகமாக நடந்துச்சு அப்படின்றதெல்லாம் பொய்ன்றது தெரிஞ்சிருச்சா? ஏன் இந்த பிரச்சனையே வந்துச்சு அப்படின்னா, ராமதாஸை பொறுத்த வரைக்கும் அவர் திமுக கூட்டணியில எப்படியாவது இணையணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாரு. ஆனால் அன்புமணி பாஜக கூட்டணியில தான் இருக்கணும்ன்றாரு. ஏன் பாஜக கூட்டணியில் இருக்கணும் அப்படின்றாரா? இவர் மீது கேஸ் இருக்கு, சிபிஐ வழக்கில் இவரை தூசி தட்டி இவரை கைது பண்ணி உள்ள அடைச்சிருவாங்க, வேற வழி இல்லை, நம்ம பாஜகவோட இருந்துடலாம், அப்போதான் நாம வந்து ஜெயிலுக்கு போகாமல் இருப்போன்ற ஒற்றை நோக்கத்தோட அன்புமணி இருக்கிறார். ஆனால் ராமதாஸை பொறுத்த வரைக்கும் இந்த முறை நம்ம ஜெயிக்கலை, நல்ல கூட்டணி அமைக்கலை அப்படின்னா நாம அரசியல் வாழ்வே அஸ்தமனம் ஆயிரும், நம்ம கட்சி காணாம போயிடும், ஏற்கனவே வாக்காளர் எல்லோருமே வேற வேற கட்சிக்கு போயிட்டாங்க அப்படின்றக்காக தான் வெற்றி கூட்டணியில் இணையணும் அப்படின்னு சொல்லிட்டு ராமதாஸ் அவர்கள் தீவிரமாக முயற்சி பண்றாரு. நேற்றைக்கு கூட பார்த்தீங்கன்னா பிரஸ் மீட்ல கலைஞர் அவர்களை வானவிலாவிய அளவுல புகழ்றாரு. அதே போல முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பிரஸ் மீட்ல ராமதாஸ அவருக்கெல்லாம் வேற வேலை இல்லைங்கன்னு சொன்னதை அப்படிலாம் கனிவா பேசணும், கலைஞர் இப்படி பேசுவார் அப்படின்ற அறிவுரையை சொல்லக்கூடியதை பார்க்க முடியுது. திருமாவளவன் அவர்கள் நம்ம கூட்டணியில் வந்துட்டா வெளியேறுவார் அப்படின்றக்காக திருமாவளவன் அவர்களையே தம்பின்னு சொல்லக்கூடிய வேலையெல்லாம் ராமதாஸ் அவர்கள் ஈடுபடுவதை நம்மளால பார்க்க முடியுது. அப்ப ராமதாஸ் அவர்கள் கட்சியை காப்பாற்ற திமுக பக்கம் போகணும்னு நினைச்சு பிரஸ் மீட்டை நடத்தக்கூடிய அதே நாளில் தான் சௌமியா அன்புமணி திடீர்னு வந்துட்டு நுங்கம்பாக்கம் போலீஸ் ஸ்டேஷனில் போராட்டம் பண்ணுவதாக ஒரு மனுவை கொடுக்குறாரு. ஏன்னா சௌமியா அன்புமணியுடைய அந்த போராட்ட அறிவிப்பே அன்னைக்கு தான் நடக்குதே தவிர முந்தைய நாளோ அதற்கு முந்தைய நாளோ பிரஸ் மீட்டை சந்திக்கக்கூடிய அன்புமணி கூட இந்த போராட்டம் குறித்து சொல்லவே இல்லை. அப்ப ராமதாஸுடைய பிரஸ் மீட்டும் ராமதாஸ் சொல்லக்கூடிய கருத்துக்களும் கட்சியினர் மத்தியில் போயிடக்கூடாது என்பதற்காக தான் சௌமியா அன்புமணியை அன்புமணி போராட்டத்தில் இறக்கி விட்டுருக்கிறாரு. அப்போ அண்ணாமலைக்கு தன்னுடைய மாநில தலைவர் பதவி முக்கியம், அதிமுகவுக்கு bjp கூட்டணி முக்கியம், அன்புமணிக்கு ராமதாஸை கழட்டி விடுறது முக்கியம், சீமானுக்கு வருண்குமார் ஐபிஎஸ் மேட்டரை திசை மாத்துறது முக்கியம். இப்படி திசை மாத்துறதுக்காக தான் ஒட்டுமொத்த நபர்களுமே இந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவி விஷயத்துல போராடுறாங்க அப்படின்றதான் இன்னைக்கு நீதிமன்றம் கொடுத்த அந்த வாக்குமூலத்தின் மூலமாகவே நம்மளால தெரிஞ்சுக்கிற முடியுது. எவ்வளவு பெரிய கேவலம் பாருங்க. தன்னுடைய சுயநலத்துக்காக ஒரு மாணவியுடைய விஷயத்தை திரும்ப திரும்ப பேசி அந்த மாணவிக்கு மன அழுத்தத்தை கொடுப்பதும், அந்த மாணவியோட குடும்பத்துக்கு மன அழுத்தத்தை கொடுப்பதும், மாணவிக்கு சார்ந்த தோழர்களுக்கு மன அழுத்தத்தை கொடுப்பதையும் இந்த கட்சிகள் தொடர்ச்சியாக செய்கிறாங்க. நான் மீண்டும் மீண்டும் சொல்வதுதான், இவர்களுக்கு மாணவி மீதான அக்கறையெல்லாம் ஒரு சதவீதம் கூட கிடையாது. இந்த விஷயத்தை கொல்கத்தா மாணவியை போல மாற்ற வேண்டும், இந்த விஷயத்தின் மூலமாக திமுகவிற்கு இருக்கக்கூடிய மகளிர் செல்வாக்கை குறைக்க வேண்டும், இந்த விஷயத்தின் மூலமாக பெண்களுடைய கல்வி கட்டமைப்பை சிதைக்க வேண்டும், அதன் மூலமாக தங்களுடைய பதவிகளையும் கூட்டணி கணக்குகளையும் பாதுகாத்துக் கொள்ளணும். இதை மட்டும்தான் நோக்கமாக கொண்டு இவர்கள் செயல்படுறாங்க அப்படின்றதான் யதார்த்த உண்மையா இருக்கு. நன்றி.